சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு இந்திய நீதி பரிபாலனம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமும் ஆஹ் சில சமயத்துல வந்து ரொம்ப ஒரு ஆயாசமும் கொடுக்கிற ஒரு ஒரு விஷயம். ஒரு சின்ன ஒரு வழக்கு இருக்கும், அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் போகும். இது எப்படி வந்து இந்த மாதிரியான ஆஹ் ஒரு வழக்குகள் இப்படி போகுது, அதை ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு தாமதத்தை ஆஹ் ஒரு அதாவது வந்து Justice Delayed is justice denied அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி சரி பண்றது, இதற்கு ஏதாவது என்னென்ன வழிகள் இருக்கு, ஏன் இப்படி ஆகுது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். இதே கேள்வியை வந்து நான் ஆஹ் அருள் முருகானந்தம், நம்ம வழக்கறிஞர் மற்றும் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், அவர்கிட்ட வச்சேன். அவர் ஒரு நிறைய பதில்கள் சொன்னாரு. ஸோ அதை வந்து ஒரு வீடியோவா நம்ம ஆஹ் உருவாக்கலாம் அப்படின்னு நாங்க யோசிச்சோம். அதுதான் இந்த வீடியோ. சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
ஆஹ் சார், இப்போ நம்ம இந்த கேள்வி நிறைய நேரத்துல நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஆஹ் முக்கியமா இப்ப சமீபத்துல ஹெச் ராஜா அவர்கள், பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர், அவருடைய ஆஹ் ஒரு ட்விட்டர் போட்டு ஒரு பதிவு போட்டுட்டு ட்வீட் ட்விட்டர்ல போட்டுட்டு அந்த ட்விட்டர் பதிவுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு வன்முறை சம்பவம் நடந்தது. அதற்கு அவருக்கு ஒரு தண்டனை ஆஹ் அறி கொடுத்தாங்க செஷன்ஸ் கோர்ட்ல நினைக்கிறேன்.
கொடுக்கப்பட்டது. ஆமா,
அது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிகழ்ந்த ஒரு விஷயம். அதற்கு இப்போ ஒரு போன வாரம் தீர்ப்பு, ஆறு வருடங்கள் தீர்ப்பு வந்திருக்கு.
இப்பதான் வந்து ஆறு வருடங்கள் கழிச்சு தண்டனை கிடைச்சிருக்குது.
இப்போ யோசிக்கும் போது எனக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு சின்ன விஷயம், ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அந்த ட்வீட்டுக்கான ஆதாரம் இருக்கு. அதற்கு பின்னாடி வந்து அவர் சொன்னதை வந்து நான் பெரியார் சிலைகளை உடைப்போன்னு யாரோ ஒருத்தர் வந்து பாஜகவுடைய ஒரு செயல செயலாளர், வட்ட செயலாளர் யாரோ ஒருத்தர் வந்து எங்கேயோ உடைச்சிருக்காரு,
அங்க ஆமா, கொஞ்சம் இது பண்ணி சரி நம்ம ஐயா சொல்லிட்டாரு, ஐயாவுடைய வார்த்தைகளை சரியாக்குன்னு சொல்லி செஞ்சுட்டாரு.
செஞ்சிடலாம் சார். ஸோ ஸோ ரெண்டுமே இருக்கு, ரெண்டுத்துக்குமே கோரிலேஷன் ரொம்ப ஈஸியா இருக்கு, தொடர்பு ஈஸியா படுத்திக்க முடியும். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஒரு வாரத்துல நான் இப்போ நான் வந்து நீதிபதியா இருந்தா பார்த்துட்டு ஒரு வாரத்துல நான் தீர்ப்பு சொல்லிட முடியும். ஆனா வந்து ஆறு வருடங்கள் ஆயிருக்கு. இது இந்த கேள்வி உங்கள்கிட்ட ஏற்கனவே முன்னாடி வச்ச நீங்க ஒரு பதில் சொன்னீங்க.
வச்சீங்க, நீங்க பதில் சொன்னேன்.
ஸோ அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. ஸோ எப்படி ஏன் வந்து இதை இதை ஒரு ரொம்ப சுலபமான விஷயமா நம்ம ஊர்ல வந்து பண்ண முடியல, ஏன் இத்தனை வருடங்கள் ஒரு சின்ன ஒரு வழக்குக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுல வந்து அந்த கேள்வி இருக்கு. ஏன் ஏன் அப்படி ஆகுது சார்?
சரி, நீங்க சொன்னீங்க இல்லைங்களா sir, Justice delayed is justice denied.
Is justice denied. ஆமா
அதே மாதிரி இன்னொரு வார்த்தை இருக்குங்க. இந்த வார்த்தையை வந்து வேட்டையன் படத்துல நம்ம மக்கள் ரொம்ப ரீசெண்டா கேட்டிருப்பாங்க, Justice hurried is justice buried.
ஆமா ஆமா ஆமா
அதாவதுங்க நம்முடைய இந்திய நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னாங்க, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய முக்கியமான ஒரு கொள்கையாக இருக்குது. சோ இதனால என்ன பண்றோம் அப்படின்னாங்க, ஒரு நிரபராதி தன்னை நிரபராதி நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய நம்முடைய சட்டங்கள் அள்ளி வழங்கி இருக்குது. அத குற்றவாளிகளும் பயன்படுத்திக்கிறாங்க, அதை நாம தடுக்க முடியாது.
ம்
சரி, அப்ப இந்த சேஃப்கார்ட்ஸை எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்?
நிரபராதிகளும் தண்டிக்கப்படுவார்கள்.
நிறைய பேர்
அதாவது ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தவறா போயிடும். நம்முடைய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வகையா பிரிக்கலாங்க. சிவில் வழக்குகள், கிரிமினல் வழக்குகள். கிரிமினல் வழக்குகளை பொறுத்த வரைக்குங்க ஆஹ் ஒருவருக்கு வந்து அந்த குற்றம் செய்வதற்கான எண்ணம் இருந்திருக்கணும். சரிங்களா? குற்றம் ஒரு எண்ணம் அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க.
Intent to
Intent to commit crime அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லலாம். மென்ஸ் ரியான்னு நாங்க சொல்லுவோம். சரிங்களா?
மென்ஸ் மென்ஸ் ரியா
இன்டென்ஷன் இருக்கணும். கிரிமினல், ஆமா, மென்ஸ் ரியா அப்படிங்கிறது ஒரு லாட்டின் வேர்டுங்க. நாங்க அதிகமா நாங்க சட்டத்துல வந்து லாட்டின் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஆமா, ஏன்னா அவங்க உண்டாக்குன பல விஷயங்கள் தான், சில கொள்கைகள் தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பின்பற்றக்கூடிய கொள்கைகள்.
லாட்டின், ஆமா. I think உலக அளவுலயே வந்து எல்லா பெரும்பாலான நாடுகள்ல வந்து இந்த மாதிரி சட்ட ரீதியான டெர்மினாலஜிலாம் அறிவியல் மாதிரி, அறிவியலுக்கும் நிறைய லாட்டின் பயன்படுத்த, அங்கிருந்து தான் அந்த வேறு ஆரம்பிச்சது, அதுங்கிறதுனால அதை பயன்படுத்துறாங்க.
ஆமா, லாட்டின் வேர்டு இதை உண்டாக்கி இருக்கிறாங்க, உண்மை அதுதான். சரிங்களா? அதாவது அதனால ஒரு விஷயம் இருக்குங்க.
ஆ சொல்லுங்க.
இல்ல, அதாவது அந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாங்க லாட்டின் மொழி அப்படிங்கிறது படிச்சவங்கள மொழியா ஒரு கன்சிடர் பண்ணப்பட்டுச்சு.
ஆமா ஆமா.
சோ ரெண்டாவது இந்த சர்ச் இருக்கு பாத்தீங்களா, அது எவனாவது யோசிச்சான்னு வச்சுக்கோங்களேன், தவறா எடுத்துக்காதீங்க, நான் வந்து எந்த ஒரு மதத்தையும் நான் குறிப்பிட்டு சொல்லல. பட் அந்த காலகட்டங்கள் இந்த சர்ச் இன்னைக்கு இருக்கக்கூடிய சர்ச் வேறையா இருக்குது. அந்த காலம் இருந்த சர்ச் ஒருத்தர் ரொம்ப யோசிச்சாரு, கொஞ்சம் புத்திசாலியா இருந்தாருன்னா துரத்திட்டு போய் அவங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்குவாங்க. ஏன்னா உலகம் வந்து உருண்டைன்னு சொன்னதுக்காக எத்தனையோ பேர் அடிக்கப்பட்டாங்க, உதைக்கப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில சர்ச்சோட லாங்குவேஜா லாட்டின் இல்லை.
ம்
அப்ப இவங்க வந்து லாட்டினுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த நாள் இந்த லாட்டினுக்கு அந்த இது கிடைச்சது. ஸோ இது வந்து ஒரு பொதுவான தகவல். ஸோ ஒரு கிரிமினல் இன்டென்ஷன் இருக்கணும். அந்த கிரிமினல் இன்டென்ஷன் இல்லையா இருந்துச்சா அப்படிங்கிறத உரிய சான்றுகளையும் ஆவணங்களையும் சாட்சிகளையும் வச்சுதான் முடிவு செய்ய முடியும். சரிங்களா? இப்ப வந்து அவர் ஒரு இது போட்டிருக்காரு. அப்ப அவர் மேல வந்து நீங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. அந்த கம்ப்ளைண்ட் மேல அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குது. அதுக்கப்புறம் அதை பத்தி விசாரிக்கணும். சரிங்களா? முதல் விஷயம் அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும். ஏன் இப்படி போட்டீங்க அப்படின்னு கூப்பிட்டு கேட்கணும். அவருக்கு என்ன வேணாலும் காரணம் சொல்லலாம். நான் போடலைங்க, இங்க அட்மிட் போட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கமா ஒரு காசு சொல்லுவாரு, அந்த கதையை சொல்லலாம். இல்லைன்னா கொஞ்சம் புதுசா கொஞ்சம் மாத்தி கூட, எஸ் இதை யாரும் ஹேக் பண்ணிட்டாங்க சார், ஆமா என் அக்கௌண்ட் ஹேக் பண்ணிட்டாங்க சார், இல்ல அது என் அக்கௌண்டே இல்ல, என் அக்கௌண்ட் மாதிரி போலியா ஒண்ணு தயாரிச்சு பணம் கேட்கறாங்க சார், அவங்க பேர் இது சொன்னா நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
கணக்கு, ஆமா, என்னுடைய கணக்கு. ஆமா ஆமா.
சரிங்களா? சோ இந்த மாதிரியான ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லலாம். சோ அவரை கூப்பிட்டு விசாரிக்கணும். ரெண்டாவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாரு இல்லைங்களா, அவரை கூப்பிடணும். இது எங்கப்பா பார்த்த, ஏது பார்த்தப்பா, ஏன் வந்து நீ தவறா நினைக்கிற, அவர் அதுக்கான காரணங்களை இவர் விளக்கணும். அதுக்கப்புறம் இவர் எல்லாம் சொல்லிட்டு போயிடுறாரு, இவரை கைது பண்றாங்க, இல்ல ஜாமீன் விடுறாங்க. ஏதோ பண்ணதுக்கு அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் நிக்கிறப்ப நீதிமன்றத்துல வந்து ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு, சார் இது போட்ட திட்டு தாங்க அப்படிங்கிறாரு. அப்ப ஆமான்னு நீதிமன்றம் எடுத்துக்க முடியாது. அதுக்கு அறிவுபூர்வமான அறிவியல் பூர்ணமான சாட்சியங்கள் வேணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நாம தான் போட்டோம்னு சொல்லி யாரெல்லாம் தூக்கி உள்ள வைக்கலாம்.
கஞ்சா கேஸ் மாதிரி கஞ்சா வீட்டுல வச்சுட்டேன்.
ஆமா, அப்ப என்ன ஆகுதுன்னா நாம ரெண்டு பேரும் தான் உள்ள இருப்போம்.
சரிங்களா? நாம ரெண்டு பேரும் உள்ளதான் இருந்து அவன் வெளியே வர முடியாது. சரிங்களா? துணைக்கு வேணா சான்சார் கூப்பிட்டுக்கலாம். சோ யாரோ ஒருத்தர் கூட்டிக்கிட்டு அப்படியே ஜாலியா போயிட்டு உள்ள போயிட்டு உள்ளே தான் இருந்தா வந்தாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுனால இதை வந்து எங்க அறிவியல் பூர்வமா நிரூபிக்கணும். இதை நிரூபிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும்னா, ட்விட்டர்ல போட்டிருக்காரு, இப்ப எக்ஸ் பேர் மாத்திட்டாங்க இல்லைங்களா?
ஆமா, முன்னாள் முன்னாள் ட்விட்டர்
ஆமாங்க. சோ முன்னாள் ட்விட்டர்ல போட்டிருக்காரு அப்படின்னாங்க, ட்விட்டருக்கு இவங்க ஒரு மெயில் அனுப்பணும். எப்ப எப்ப இந்த மாதிரி ஒருத்தர் போட்டிருந்தாரு, எந்த ஐபி அட்ரஸ் இருந்து போட்டாரு, யாரு போட்டது, இது கொஞ்சம் தகவல் எல்லாம் கொடுப்பா அப்படின்னு இவங்க கேட்கணும். அவன் அதை கண்டுக்கவே மாட்டான்.
யாரு? இந்த நம்ம ட்விட்டர்.
ஆமா, ட்விட்டர் கம்பெனி கண்டுக்கவே மாட்டான்.
ஆ
இப்ப எலான் மஸ்க் வாங்கிட்டாருங்களா, அவர் சுத்தமா கண்டுக்க மாட்டாரு. சோ கண்டுக்க மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, லீகலா ஒரு சம்மன் கொடுத்து அனுப்புவாங்க. உடனே அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா, அதை வாங்கி அவங்களோட தலைமையகம் அமெரிக்காவுக்கு அனுப்புவாரு. அவரு அமெரிக்கால வாங்கி பார்த்துட்டு அவன் தலை குச்சி தூங்கிடுவான். ஏன்னா அவனுக்கு அங்க எஃபிஐ கேட்டாவே கொடுக்க மாட்டேன்னு தகவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்தியா கேட்டா கொடுத்துருவாங்களாங்க. அப்புறம் இங்கிருந்து திரும்ப திரும்ப மெயில போட்டு நேரா போய் கேட்டு கெஞ்சி கூத்தாடி ஒரு வழியா அமெரிக்கா இருந்து வர்றதுக்கே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாசம் ஏழு மாசம் ஆயிடும். எந்த ஐபி அட்ரஸ் வந்து கொடுத்தாங்க, எது கொடுத்தாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் கைக்கு வர்றதுக்கே ஒரு மாசம் ஆயிடும். ஆஹ் அதுக்கப்புறம் சரிங்களா இதெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து ஒருத்தர் டவுன்லோட் பண்றாரு பாத்தீங்களா, அவரு வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பின்னு சொல்லி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல ஒரு இது கொடுக்கணும். இந்த மாதிரி நான் இதுல இருந்து டவுன்லோட் பண்ணேங்க, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தேன், இதுல இருந்து எடுத்தேன், இதையெல்லாம் அவர் கொடுத்து தடய அறிவியல் துறைக்கு போகும். அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்து இதுல சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையும் போய் போலீஸ்காரர் போய் நேர்ல பார்த்து எங்க இருந்தாங்க, ஏது இருந்தாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும், இதெல்லாமே கேட்டு அதுக்கப்புறம் அந்த போலீஸ்காரரையே விசாரிச்சு,
ம்
அதுக்கப்புறம் இந்த சைபர் கிரைம் ஒருத்தர் அனுப்புனாரு பாருங்க, அவரை விசாரிச்சு இவங்க எல்லாத்தோட இதையும் சேர்த்து
அவர் வந்து வந்து சாட்சி சொல்லணும், நான் வந்து டவுன்லோட் பண்ணேன், நான் தான் இது நான் டவுன்லோட் பண்ணேன்.
ஆமா சேர்த்த அதெல்லாம் அதையெல்லாம் வந்துங்க ஒரு குற்றப்பத்திரிகையா போட்டு இங்க கோர்ட்ல கொடுக்கணும்.
ஆ
இப்ப வேற ஆன்லைன்ல பண்ணிட்டாங்க. நம்ம போலீஸ்காரங்க ரொம்ப திணறாங்க. அதான் கஷ்டப்பட்டு ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி நம்பர் பண்ணி அது ஒரு நம்பர் வந்ததுக்கு அப்புறம் கோர்ட்டுக்கு வரும். இங்க அடுத்த முக்கியமான பிரச்சனை ஆரம்பிக்குது. ஒரு ஜட்ஜ் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது கேஸ்ல இருந்து இருநூறு முந்நூறு கேஸ் போற வரைக்கும் இது கூட இருக்குது, நீதிமன்றங்கள் கூட இருக்குது. அப்ப அவரால் வந்து அடுத்த நாளே அந்த கேஸ் போட்ட முடியாதுங்க. ஏன்னா அவ்வளவு கேசஸ் இருக்கு, நீதிபதிகளும் நீதிமன்றங்களும் கம்மியா இருக்குதுங்க. சரிங்களா? நம்ம மக்கள் வந்து நீதித்துறை மேல என்ன இது வேணாலும் வைக்கட்டுங்க, எந்த வகையான ஒரு விமர்சனமும் வைக்கட்டும், ஆனா பிரச்சனையும் வந்து நீங்க வர்றது நீதிமன்றத்துக்கு தான். சரிங்களா? சோ இப்ப நீதிமன்றங்கள் பெருசா இருக்குது. உடனே வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு ஒரு சம்மன் அனுப்புவாங்க. இந்த சம்மன் அனுப்பி ஒரு மாதம் கழிச்சு போடுவாங்க. ஏன்னா வேற வழி இல்லை, அங்க அவ்வளவு கேஸ் இருக்குதுங்க. நம்ம வந்து நீதிபதிகளை வந்து நம்ம நிச்சயமா வந்து குறை சொல்ல முடியாதுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்குங்க ஒரு நாளைக்கு ஒரு ஜட்ஜு எட்டரை கேஸ் முடிக்கிறாருங்க.
ஒரு இதா பார்த்தோம்னாங்க, எட்டரை கேஸ். ஒரு கேஸ் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? சொத்து பிரச்சனையா இருக்கும். இது மூணு தலைமுறையா நடந்திருக்கும். இந்த மூணு தலைமுறையா நடந்த கதையும் அவர் கேட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு இருபது பக்கம் முப்பது பக்கத்துல டைப் அடிச்சு படிச்சு பார்த்து சரியா இருக்குன்னு கையெழுத்து போடணும் ஒரு ஜட்ஜு. அது ஸ்டெனோ இருக்காங்க இல்லைன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணணும் இல்லைங்களா? அப்போ ஒரு ஜட்ஜு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க மட்டும் நீங்க யோசிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு பத்து மணிக்கு வீட்டுக்கு போற ஜட்ஜ் எல்லாம் இருக்கிறாங்க. இதே சென்னை ஹைகோர்ட்ல நைட்டு பத்து மணிக்கு போற ஜட்ஜஸ் இருக்கிறாங்க. அதுவும் வந்து நீங்க வந்து பெயில் கோர்ட்ல உட்காந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா ஒன்பது மணிக்கு முன்னாடி அந்த மூணு மாசம் நீங்க வீட்டுக்கு போக முடியாது. ஏன்னா ஒரு நாள் முந்நூறு பெயில் கேஸ் பார்த்துப்பாரு, முந்நூறு பெயில் கேஸ்க்கு ஆர்டர் போட்டு கையெழுத்து போட்டு தான் ஒரு போகணும்.
ம்
சரிங்களா? அதே மாதிரி கோர்ட்ல இந்த இவ்வளவு பெரிய இதை வச்சு ஒரு ஜட்ஜு ஒரு தீர்ப்பை எழுதணும். அது பல பேர் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது எங்க மேல வைக்கப்படுதுன்னா, இந்த வருஷத்துல ஒரு முப்பது நாள் லீவ் எடுத்துக்கிறாங்க சார் இவங்க மே மாசம். ஆமா, அது வெள்ளைக்காரன் உண்டாயிட்டு போன விஷயம்தான். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் ஒரு அட்வொகேட், நான் காத்தால கோர்ட்டுக்கு வர்றேன், சாயந்தரம் வரைக்கும் கோர்ட்ல இருக்கிறேன், போயிட்டு உட்காந்து டைப் அடிக்க ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா அடுத்த நாள் பெட்டிஷன் மற்ற விஷயங்கள் எல்லாமே டைப் அடிச்சு ரெடி பண்ணணும். ஜட்ஜு காத்தா வந்து கோர்ட் இருந்துட்டு போய் உள்ள உட்காந்து என்ன பண்றாரு, அவரு ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. சரிங்களா? ஒரு நாளைக்கு வந்து ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டரை கேஸ் ஒரு ஜட்ஜு முடிக்கிறாருன்னா அப்ப அவர் எவ்வளவு வேலை பார்க்கணும்னு நினைச்சு பாருங்க. அதெல்லாம் நாங்க முடிச்சுட்டு இந்த ஒரு மாசம்ல நாங்க ஒன்றும் ஊசுல போக போறது இல்லைங்க, படிக்க போற உட்காந்து. ஏன்னா மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கும் சட்டத்தை பொறுத்த வரைக்கும். சோ இந்த முப்பது நாளுங்கிறது இல்லைன்னா நீதித்துறை இன்னும் நமக்கு கஷ்டப்படும். சோ இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க. சோ அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு இது அனுப்புவாரு. அதை அவர் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வரமாட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் ஒரு பிடிவாரண்ட் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஆல் சார் வருவாருங்க. வந்ததுக்கு அப்புறம்
அவர் ஆக்சுவலி ஒரு மூணு நாலு சம்மன், எவ்வளவு சம்மன் அவங்க ஸ்கிப் பண்ண முடியும் இப்போ நீங்க வாரண்ட் பிறப்பிக்கிறதுக்கு?
ஒரே ஒரு சம்மன் போலீஸ்காரங்க கொண்டு கொடுத்தாங்க.
ஓகே.
போலீஸ்காரங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப ஒரு கொடுமையான நிலைமைங்க. என்ன அப்படின்னா, ஒரு வழக்கு இருக்கு அப்படின்னா குற்றவாளிக்கும் சம்மன் அவன் தான் கொடுக்கணும், ஆஹ் சாட்சிக்கும் சம்மன் அவன் தான் கொண்டு போய் கொடுத்தாகணும். ஆனா இந்த கோர்ட்டாளின்னு நாங்க சொல்லுவோம், கோர்ட்டாளி அது மாதிரி ஒரு பேரு எங்க அவரு இதை எடுத்துட்டு போனாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஆள் கையில சிக்க மாட்டாங்க. அவங்க கையெழுத்து போட்டு வாங்கணும் சம்மனை, ஆள் தலைமறைவா போயிடுவாங்க.
ஆ
கையெழுத்து போட்டு வாங்காத வரைக்கும் இந்த ஆள் திட்டு வாங்கிட்டு இருப்பாரு.
ஓ
கடைசியா வந்து ஒரு இதுல அனுப்பிச்சோ இல்ல வீட்டுல ஒட்டியோ ஏதோ ஒண்ணு பண்ணி ரைட்டு கொடுத்துட்டு நீங்க இது பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். சம்மன் ஒருக்கா கொடுத்துட்டீங்கன்னா போதும். வரலைன்னா ஆஹ் கேஸை பொறுத்து பெயிலபிள் வாரண்டோ நான் பெயிலபிள் வாரண்டோ போடுவாங்க. சரிங்களா?
ஓகே.
சோ ஒரு வாரண்டை போட்டாங்க அப்படின்னா அவர் வந்துருவாரு, வந்து ரீகால் பண்ணிட்டு இது வருவாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, தம்பி உன் மேல இந்த கேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நீ வந்து பெரியார் சிலைய உடைக்கணும்னு சொன்னியாமா, இல்ல பெரியார் சிலையும் அப்படின்னு சொல்லி புள்ளி வச்சுட்டு விட்டுட்டியாமா, அதை பார்த்து ஒரு பையன் உடச்சு விட்டானாமா, கலவரம் வந்துருச்சாமா, நீங்க என்ன சொல்றீங்க இதுக்கு, நீங்க குற்றத்தை ஒத்துக்கிறீங்களா இல்லையான்னு கேட்கணும். ஆஹ் வழக்கமா என்ன சொல்லுவாங்க, ஐயா இது போய் கேசுங்க அப்படின்றவாங்க.
ம்
சரிங்களா? அதுக்கப்புறம் போலீஸுடைய சாட்சிகளை பொட்டி ஏத்தணும். இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனையே ஆரம்பிக்கும். கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு இல்லைங்களா, அவரோட அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாரு, வீட்டு மாத்திட்டு போயிருப்பாரு.
ம்
அவரை முதல்ல தேடி கண்டுபிடிக்கும். இல்ல கட்சி மாறி இருப்பாரு, வரமாட்டோம் பாரு.
ஆ
இப்ப நம்ம ராஜா கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கட்சி மாறி இருக்கலாம், அரசியல் பாத்தீங்களா, வரமாட்டேன்றாரு.
ஆமா ஆமா.
அந்த ஆளை தேடி பிடிச்சி கையால உளுந்து ஒரு கூட்டு வர்றதுக்குள்ள பெரிய பிரச்சனை ஆயிடும். சரிங்களா? ஜட்ஜு எல்லாம் திட்டு வாங்கி கூட்டு வந்து போட்டி ஏத்துனா அப்புறம் அவர் இவங்க கேள்வி கேட்பாங்க. அவர் அதுக்கு வந்து என்னப்பா நடந்துச்சுன்னு கேட்டா அவர் அந்த காரியம் சொல்லுவார். இந்த மாதிரி நான் வந்து அன்னைக்கு காதால எந்திரிச்சனுங்க, அப்படியே இதை பார்த்தேன் நானு ட்விட்டர்ல பாக்குறப்ப இந்த மாதிரி இவர் போட்டிருந்தாருங்க, அப்படி இந்த பக்கம் போய் நியூஸ் போர்ட்ல பார்த்தா சிலையை உடைச்சிருக்கிறாங்க, இப்படி பெரிய காரியத்தை பண்ணிட்டாருங்க, அதெல்லாம் அவர் சொல்லணும். அதுக்கப்புறம் இவங்களோட வக்கீல் வந்து அவர் கேள்வி கேட்கணும்.
குறுக்கு விசாரணை.
குறுக்கு விசாரணை இது வந்து கொஞ்சம் எப்பவுமே நல்லா இருக்கும்.
ஆ
அதாவது குறுக்கு விசாரணை வந்து அட்வொகேட்டும் சரிங்க, மேல நிக்கிற சாட்சியும் சரி, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மிஸ் ஆச்சு அட்வொகேட் அசிங்கப்படுவாரு, இல்ல இது அசிங்கப்படுவாங்க. அதாவது எப்படின்னாங்க, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன். சார், நீங்க வந்து உங்களுடைய மனைவிய அடிக்கிறத நிறுத்திட்டீங்களா இல்லையா? பதில் சொல்லுங்க சார்.
என்ன பதில் சொல்றது? ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா, சரிங்களா? ஆமான்னு சொன்னீங்கன்னா முன்ன அடிச்சீங்க,
ஆமா ஆமா.
வச்சுங்களா? இல்ல ஆமா அப்படின்னா நீங்க முன்ன அடிச்சீங்க, இல்ல அப்படின்னா நிறுத்தல என்ன அடிச்சிட்டு இருக்காருங்க பாருங்க.
அடிக்கிறது நிறுத்தல அர்த்தம். இன்னும் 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 நடந்துட்டு இருக்கு.
சோ இந்த மாதிரி அதாவது சில பேர் வந்து நான் எப்பவுமே அடிச்சது இல்லைங்கன்னு பதில் சொல்லுவாங்க, நல்லது சொல்ல.
அந்த மாதிரி
ஆனா என்னன்னா அந்த வரிசையா கேட்டு வர்றப்ப சில பேர் குழப்பத்துல மிஸ் ஆயிடும்.
மிஸ் ஆயிடுவாங்க.
சோ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் போய், ஏன்னா எனக்கு ஒரு கேஸ் என்ன தெரியுங்களா, ஆஹ் காதை அறுத்த கேஸுங்க. ஒருத்தர் வந்து கத்தியில அறுத்தனாரு, அடுத்து வந்தவர் கத்திரிக்கோள் அறுத்தனாரு, இன்னொருத்தர் ஆணில அறுத்தனாரு. அது அந்த ஆணில அறுத்துன்னு சொல்றது முக்கியமான ஆளு விசாரணை அதிகாரி.
ஓ,
எல்லாரும் குழப்பிட்டாங்க கேஸ். மட்டும் இந்த மாதிரி நடக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா போகணும்னு வச்சுக்கோங்களேன். அவரும் குழப்பிட்டாரு. சோ இந்த மாதிரி அவரை வந்து குறுக்கு விசாரணை பண்ணணும். சரி, இங்க முதல் ஆள் வந்து முடிஞ்சது. அடுத்ததா இதை நான் நேர்ல பார்த்தேன் முடிச்ச அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஐ விட்னஸ் இருக்கும். இவங்க எல்லாம் அடுத்து தேடி பிடிக்கிறதுக்குள்ள இவங்களுக்கு உயிர் போயிடும். ஏன்னா அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து கோர்ட்டுக்கு வரதாவே கடுப்பா இருக்கும். நான் ஏதோ பார்த்தேன், அங்க நின்னு கையெழுத்து போட்டேன், நீ வந்து கோர்ட்டுக்கு போறியாமாங்க. அவங்களுக்கு கெஞ்சி கூத்தாடி அவங்க கூட்டு வர்றதுக்குள்ள இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இது வர்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆயிடும் அடுத்த இது வர்றதுக்கு. இதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னா, சில வழக்குகள்ல எல்லா இதுவுமே வந்து சொந்தக்காரனா இருப்பானுங்க, இன்னும் பகை இருக்கும், அதெல்லாம் ஒடியாந்து ப்ராப்பரா சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுல இன்னொரு விஷயம் நடக்கும்.
ம்
பொட்டி ஏறு நான் கம்ப்ளைண்டே கொடுக்கலீங்க அப்படின்னு ஒருத்தன் அவனை வந்து ஹாஸ்டல் விட்னஸா அறிவிச்சு அவனை வந்து அரசாங்க தரப்பே வந்து குறுக்கு விசாரணை பண்ணணும்.
ம்
இந்த மாதிரி இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ரவுண்டு அரசாங்க அதிகாரிகள். இந்த அரசாங்க அதிகாரிகள் பாத்தீங்கன்னா இப்ப அந்த இது மெயில் போட்டு எடுத்து ஒரு பிடிச்சி வரப்பாரு பாத்தீங்களா, அவர் வரணும் அப்படின்னா அவருக்கு ஏதாவது அன்னைக்கு வேலை இருக்கும், டிரான்ஸ்பர் ஆகி போயிருப்பாரு. அப்ப வந்து சென்னை இதுல இருந்திருப்பாரு, இப்ப பாத்தீங்கன்னா இங்க உட்காந்துருப்பாரு அவரு, திண்டுக்கல்லையோ இல்ல கன்னியாகுமரியிலயோ இருப்பாரு.
திண்டுக்கல்ல இருப்ப.
அவரை தேடி பிடிச்சி கூட்டு வரதுக்குள்ள இவங்களுக்கு உயிர் போயிடும். அது வந்து நான் வந்து அவரை நான் குறை சொல்லல, ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க தேடி பிடிச்சி வரணும், புரியுதுங்களா? அது இல்லாம அரசியல் அழுத்தங்கள் ஏற்படலாம். ஆட்சி மாறின உடனேயும் போய் சொல்லிடுவே நீ, இது நடக்கும். ஆட்சி மாறின உடனே நடக்கிறதெல்லாம் நடக்கும், சரிங்களா? சோ இந்த மாதிரியான ஒரு விஷயமும் நடக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், திரு செந்தில் பாலாஜி இருக்காரு இல்லைங்களா, அவர் மேல இப்ப வந்து ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குது. வேலை வாங்குறதுக்கு பணம் கொடுத்ததா, பணம் வாங்குறதா, வேலை கொடுக்கறதுக்கு பணம் கொடுத்தா அது மாதிரி வழக்கு நடந்துட்டு இருக்குது.
ஆமா.
அதுல தடய அறிவியல் துறையுடைய டெபுட்டி கமிஷனர் வரணும். அவரு வரமாட்டேங்கிறாரு.
ம்
ஏன்னா இப்ப ஆட்சி மாறிடுச்சு, அவரு திரும்ப அமைச்சர் ஆயிட்டாரு, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். சோ இதெல்லாம் பண்ணி அவரை நீங்க கூட்டு வந்து உட்கார வச்சீங்க அப்படின்னா அப்புறம் அவர் சாட்சி சொல்லுவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விசாரணை அதிகாரி அவரு எங்க டிரான்ஸ்பர் ஆயிருப்பாரு, அவரையும் முடிச்சு கூட்டு வந்து இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தபடியா என்ன நடக்கும்? திரும்ப கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி உங்க மேல இவர் இப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு, இப்ப நீ என்ன சொல்ற? அப்ப அவர் வந்து அதை சொல்லணும். இல்லைங்க நான் இப்போ சொல்றேன், எங்களை போய் சாட்சி சொல்றாங்க. அதுக்கப்புறம் உங்க பக்கம் ஏதாவது சாட்சிகள் இருந்தா கூட்டுவாங்க, இவர் அட்மின் ஏதாவது ஒருத்தர் கூட்டு வருவாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அப்ப அவங்க போட்டு சாட்சி சொல்லி அவங்களை இவங்க கிராஸ் எக்ஸாம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தான் ஜட்ஜ்மெண்ட்.
ஓகே,
சொல்றதுக்கு எனக்கு வாய் வலிக்குது.
சொல்ல சொல்றதுக்கே லேட்டு. இப்போ எனக்கு இதுல ஒரு சின்ன இது இதுல வந்து நம்ம நீங்க சொன்ன ஒரே ஒரு தவறு பிரச்சனை என்னன்னா வந்து நீதிமன்றங்கள் குறைவா இருக்கு, நீ நீதிபதிகள் குறைவா இருக்காங்க, ஸோ வழக்குகள் அதிகமா இருக்கு. ஸோ ஒரு இமீடியட்டான நம்ம தீர்ப்பு நம்ம தீர்வுன்னு யோசிச்சோம்னா நிறைய நீதிமன்றங்களை அதிகரிக்கலாம், உயர் நீதிமன்ற கிளைகளை திறக்கலாம், இல்ல உச்ச நீதிமன்ற கிளைகளை கூட ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு
ஆமா, அது வந்து ஒரு கோரிக்கை இருக்குது. ஆனா வந்து இது வரைக்கும் செய்யறதுக்கு தயார் இல்லை.
ஆஹ் ஸோ உச்ச நீதிமன்ற கிளைகளே மாநிலத்துக்கு மாநிலம் திறக்கலாம், உயர் நீதிமன்றம் வந்து மாவட்டங்களுக்கு ஒண்ணு வைக்கலாம். இந்த மாதிரியான தீர்வுகள் வந்து நம்ம செயல்படுத்தக்கூடிய தீர்வுகள். இது தவிர வேற ஏதாவது வந்து தீர்வுகள் நம்ம
அதாவது இந்த பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாங்க, டெக்னிக் டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன்ஸை வந்து எங்க நீதித்துறை வந்து ஏற்றுக்கொள்ள மறுக்குது. There is a lot of resistance to the technological innovations. இப்போ என்ன பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு அப்பீல் போடணும்னு வச்சுக்கோங்களேன், நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஒரு இது வாங்க வேண்டியிருக்குது, அப்ளிகேஷன் காப்பி போட்டு ஒரு சர்டிஃபிகேட் காப்பி வச்சு அவங்க ஒரு சீல் வச்சு கொடுப்பான், அதை வச்சு நான் தயார் பண்ணி நான் அனுப்ப வேண்டியிருக்குது. ஆனா இதுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கணும்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா ஆன்லைன் ஃபைலிங் கொண்டு வராங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்க வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியா வந்து யார் வேணாலும் வந்து இதை அக்சஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா இந்த ஆன்லைன் ஃபைலிங்க்கு எங்க அட்வொகேட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஏன்னா they are not ready to accept it. இப்ப ஆன்லைன் ஃபைலிங் கொண்டு வர்றாங்க சென்னை ஹைகோர்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ப்ரெஷர் போட்டு ஜட்ஜஸ்ட பேசி புடிச்சு இப்ப நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆன்லைன் ஃபைலிங்க்கு அவங்க ஸ்கேன் பண்ணி அதை வந்து அப்லோட் பண்றதுக்கு அவங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையா அவங்க ஃபீல் பண்றாங்க. ஆனா இதை நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே யாரு வேணாலும் அதை அக்சஸ் பண்ணி படிச்சுக்கலாம்.
ஸோ இது ஒரு இது ஒரு இது ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்கன்னா இது உபயோகமா இருக்கும்.
ஆமா, நிச்சயமா இருக்கும்.
அடுத்து வேற ஏதாவது ஒரு
நீதிமன்றங்கள் அதிகமாக்கப்பட வேண்டும்.
அது ஆமா, அது பேசிட்டோம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாங்க, ஆஹ் தேவையில்லாத வழக்குகள் வரும் பொழுது அதன் மீதான நீதிமன்ற நடவடிக்கைகள் மிக கடுமையாக இருக்க வேண்டும்.
ஆஹ் ஆமா, சும்மா நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கிறது.
ஆமா, நீதிமன்றம் அதாவது பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு தெரியும் இந்த வழக்கு நிக்காதுன்னு, ஆனாலும் அதை கொண்டு வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா,
ஒரு ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் இருக்காது, பொய் வழக்குகள் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்பொழுது காவல்துறை நீதிமன்றங்களின் நடவடிக்கைகள் மிக கடுமையா இருக்குது. வந்து சிவில் வழக்குகள், கிரிமினல் வழக்குகள் இந்த மாதிரி வித்தியாசம் இல்லை. இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா சிவில் வழக்கு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு கேஸை போடுவீங்க, அவனுக்கு வந்து நோட்டீஸ் போகும், அதை வாங்கிட்டு அவன் வந்து வக்காலத்து போடணும், அதுக்கப்புறம் கவுண்டர் போடணும், அங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவுண்டர் போடணும், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா போட்டு சாட்சி சொல்லணும், அதை நாங்க வந்து இது பண்ணணும்.
அதிக அதிக நேரம் பிடிக்கும், அதிக நேரம் பிடிக்கும்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை விஷயம் எல்லாம் பேசணும். ஒரு படத்துல வர மாதிரி என் முப்பாட்டுனுக்கு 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 முப்பாட்டுங்கிற மாதிரி வரும்.
ம்.
சரிங்களா? இது எல்லாமே நாங்க படிச்சு இது பண்ணி நாங்க பண்ண வேண்டி இருக்குது. சோ இந்த தேவையில்லாத வழக்குகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நீதிமன்றங்கள் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ஸோ நீதிமன்றங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும், நீதிபதிகள் அதிக எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும், உச்ச உயர் நீதிமன்ற கிளைகள் வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் துவக்க துவக்கப்பட வேண்டும். அதே மாதிரி உச்ச நீதிமன்ற கிளையும் வந்து மாநிலங்களுக்கு மாநிலம் தரும். இதெல்லாம் வந்து இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஆஹ் அதாவது டிஜிட்டைசேஷன் இன்னொன்று வந்து அது ஒரு நிறைய முக்கியமான ஒரு நிறைய ப்ரொசீடிங்ஸ், நிறைய ப்ராசஸஸ், நிறைய ஸ்டெப்ஸை வந்து நம்ம டிஜிட்டைசேஷன் பண்ணலாம். ஆஹ் மூணாவது வந்து அனாவசியமான நீதிமன்றத்தை நேரடி நேரத்தை வீணடிக்கக்கூடிய வழக்குகள் மேல வந்து நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இல்லை அபராத அபராதம் விதிக்கணும்.
அடுத்து வந்து இன்னொரு இன்னொரு ஒன்று இருக்குது முக்கியமானது, லீகல் அவேர்னஸ்.
இந்த மாதிரி இது ஒரு மூணு.
அதாவது மக்களுக்கு வந்து இந்த வழக்குகள் வந்து ஜெயிக்காது தெரிஞ்சு இந்த வழக்குகள் போட மாட்டாங்க. சோ மக்களுக்கு வந்து இதுதான் சட்டம், இதுதாங்க நம்ம வந்து தெரியப்படுத்தணும். அதாவது என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னாங்க, லா Judiciary அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஸ்பைடர் வெப்.
ம்
பாத்தீங்கன்னா ஒரு மிக பெருசா ஒரு பின்னப்பட்டிருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சிகள் மாட்டினா அந்த சிலந்தி சாப்பிட்ரும். இதே ஒரு பெரிய பூச்சி தன்னுடைய அந்த வலைய வந்து அறுக்கக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல் பூச்சினா அதை சுத்தி கட் பண்ணி விட்டுரும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் சல்மான் கான்.
ஆமா.
ம் நைட் எல்லாம் கூட நாங்கள் கேஸ் எல்லாம் கேட்போம் ஆச்சுங்களா.
ஓகே. ம்
பட் சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்துக்காக சாதாரண விளிம்பு நிலை மக்களுக்கு கூட எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீபாவளி அன்னைக்கு கோர்ட் ஓபன் பண்ணாங்க எனக்காக. ஒரு விளிம்பு நிலை மனிதருக்காக நாங்க கோர்ட் அணுகிற போது தீபாவளி அன்னைக்கு கோர்ட்டை ஓபன் பண்ணி அதுல எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு வந்து பரோல் வேணும், எங்க அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு நாங்க போய் நிக்கிறப்ப தீபாவளி அன்னைக்கு கூட ஒரு விளிம்பு அது மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கக்கூடிய இருக்கிறவன் மாட்டினானா தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சோ மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த லீகல் அவேர்னஸ் உண்டாக்குனாவே போதும், மக்களுக்கு இதுதான் சட்டம் தெரிஞ்சா தேவையில்லாத வழக்குகள் வராதுங்க.
ஓகே.
ஒண்ணும் இல்லைங்க. இப்ப வந்து மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப ஒரு பெரிய விஷயம் பரவிட்டு இருக்குது, போலீஸ்காரன் வண்டி நிறுத்தி சாவி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
அது தப்பு.
ஓகே.
போலீஸ்காரன் சாவி இருக்குது, பவர் இருக்குது. As per the police standing order ஒரு வண்டியை நீங்க நிறுத்தி எப்படி வந்து விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க.
okay.
அந்த ப்ரொசீஜர்ல ரொம்ப தெளிவா இருக்குது, வண்டியை ஓரமா நிறுத்தி சாவி எடுத்து.
ஓகே.
ஆனா இது நம்ம மக்களுக்கு தெரியறது இல்லை. ஸோ இது தெரிஞ்சதுனாவே பாதி நேரம் போலீஸ்காரன் சண்டை போடுறதுக்கு வருவீங்க.
ம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம ஒழுங்கா இது பண்ணா
ஸோ இந்த ஸோ நாலாவது வந்து இந்த இந்த நீதிமன்ற நீதிமன்றம் நீதிமன்ற நடவடிக்கைகள், நீதிமன்ற நடத்தைகள், அவங்க செயல்பாடுகள் செயல்பாடுகள் குறித்த ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு இருந்தா அதுவும் வந்து அப்படிங்கிறது.
சட்டம் மக்களுக்கு இருந்தாவே வந்து பாதி வழக்குகள் குறையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க.
ஓகே, இதெல்லாம் வந்து இதுல நிறைய விஷயங்கள் வந்து இப்போ டிஜிட்டைசேஷன் மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்கான ரெசிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதா பிரச்சனை. அது எங்க எங்கிட்ட இருந்தா வருது அந்த ரெசிஸ்டன்ஸ் கமிங் ஃப்ரம் அஸ்.
ஸோ எதிர்ப்பையும் மீறி வரும், எதிர்ப்பையும் மீறி அதெல்லாம் விரைவில் வந்துடும். அது நடவடிக்கை, இந்த எதிர்ப்புகள்ங்கிறது ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது வந்து ஒரு தாமதப்படுத்த தான் உதவுமே தவிர அதை வந்து தடுக்க உதவாதுங்கிறது வந்து என்னுடைய நம்பிக்கை.
இல்லைங்க, நீங்க இன்னும் எங்க அட்வொகேட்ஸ் பத்தி சரியா புரிஞ்சுக்கலீங்கன்னு நான் நம்புறேன்.
சரி சரி பார்ப்போம் எப்படி நடக்குது, ஏதாவது இந்த மாற்றங்கள் நடக்குதான்னு பார்ப்போம். ஆஹ் கலந்துகிட்டு இந்த ஃபுல் ப்ரொசீஜரை புரிய வச்சதுக்காக நன்றிகள் சார். Thank you.
நன்றிங்க, வணக்கம்.